இந்த ரோட் ஷோ எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. 2021 தேர்தலுக்கு முன்பாக 8 மாதத்துக்கு முன்பாகவே சைக்கிளில் இதே மதுரையில் ரோட் ஷோ போன ஸ்டாலின். ஆட்டு மந்தைகளாக ஸ்டாலின் பின்னாடி ஓடிய மக்கள். அந்த தேர்தலில் ஜெயிச்சு வந்த பிறகு அறுக்கப்பட்ட ஆடுகளாக மக்கள் வண்டியில் ஏற்றிய திமுக. அதே மு.க. ஸ்டாலின் இப்போது மதுரை மாநகரில் என்ட்ரியான போது மக்களை ஆடு மாடுகளைப் போல் அடைத்து திராவிட ரோட் ஷோவுக்கு கூட்டு செல்லும் திமுக 200 ருபீஸ்கள். திராவிட திருடர்குல மன்னன் நகர்வலம் வரும்போது அவர் கண்ணில் சாக்கடையும் சேறும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக திரை சேலையை போட்டு மறைக்கப்பட்ட மதுரை மாநகரம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை என்ன ஃப்ரிட்ஜிலே வச்சு வளர்க்குறாங்களான்னு தெரியல, இல்லை அவரை சும்மா மிரட்டி உள்ளே வச்சு அமுக்கி வச்சு பூட்டி வச்சுருக்காங்களான்னு கூட தெரியல. அவர் வெளில கொண்டு வந்து இப்போ இந்த சாக்கடை அவர் கண்ணில் பட்டால் என்ன ஆகும்னு தான் புரியலையே. இதில் என்ன பண்ண போகிறானோ, சுத்தம் பண்ணி ஒரு 200 கோடி பட்ஜெட்டை ஒதுக்க போகிறானவோ, ஒதுக்கி அதில் ஒரு 150 கோடியை துண்ண போகிறானவோ. இதில் எதுக்கு இதை போட்டு சீலையை போட்டு மறைச்சி இந்த சாக்கடையை மறைச்சி வச்சு இதை ஒரு அவர் முதல்வர் கண்ணில் படாமல் பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திராவிட கூட்டம்னால திருட்டு கூட்டம் தானே. இதுலேயும் ஒரு 300 கோடி 200 கோடி அடித்து கொள்ளை அடிக்க வேண்டியது தான். மு.க. ஸ்டாலின் வரும் வேளையில் இந்த இடத்த எதுக்கு மதுரை மாநகராட்சி அவசர அவசரமாக மூடணும்? திரை சீலை போட்டு அதை மூடி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏற்கனவே இது சுத்தம் செய்து விட்டார்களே என்று தோன்றுகிறது. மக்களும் அதையே இப்போ பேச தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே இந்த குளத்தை சுத்தம் செய்து விட்டோம், இந்த குளம் சுத்தமாக வேண்டியது என்று கணக்கில் காமிச்சிட்டான போலுக்கு. அதனால தான் இது அவசர அவசரமாக இந்த குளத்தை வந்து ஃபுல்லாக மூடிக்கிட்டு இருக்கு மதுரை மாநகராட்சி. இப்போ ஒரு வேளை ஸ்டாலின் கண்ணில் பட்டால் இந்த குளம் என்ன ஆகிட போகுது? அவருக்கு நாத்தம் பொறுக்கலையா? இல்லை இந்த குளத்தை பார்த்தோன்னே குதிச்சு என்ன மீன் பிடிக்க போயிடுவாரா? என்ன செஞ்சிருவார் அவர்? இல்லை தான், இல்லை ஒரு வேளை இந்த குளத்தை தான் க்ளீன் பண்ணிவிடுவாரா இறங்கி? இல்லை ஆட்களை விட்டு உடனே க்ளீன் பண்ண சொல்லி அவசர நடவடிக்கை எடுத்து விடுவாரா? எதுவுமே எடுக்க போகிறதில்ல. அப்படியே இந்த குளத்தை சுத்தம் செய்ய வேண்டுமென்றாலும் ஒரு 200 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி 150 கோடி கொள்ளையடிக்க தான் போகுது இந்த திராவிட கும்பல். இதை மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஏதோ தில்லுமுள்ளு நடக்கிறது என்று மதுரை மக்கள் இப்போது பேச தொடங்கியுள்ளனர்.